இப்போ இந்த விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னா, இது பிரதமையில ஆரம்பிக்குது. பிரதமை நம்மளுக்கு முதல் நாள் இல்லையா, விரதத்தின் முதல் நாள். பிரதமையில இருந்து பஞ்சமி 5 நாள் நம்ம விரதம் இருக்கிறோம். 6வது நாள் soorasamharam சஷ்டி. இந்த 5 நாள் விரதம் இருக்க முடியாதவர்களும் அந்த சஷ்டி அன்னைக்காவது விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் விரதம் இருக்கும் முறை மாறுபடும். ஒருத்தர் 6 நாளும் எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு, அது ஒரு வகையான விரதம். ஒரு சிலர் அபிஷேக பால், முருகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை மட்டுமே அருந்தி 6 நாளும் விரதம் இருப்பாங்க. இல்ல பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஒருவேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஒரு காலையிலையோ மதியமோ இரவோ ஏதாவது ஒரு வேளை மட்டும் மிதமான உணவு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் இளநீர் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இதே sashti viratham இருக்கிறவங்க இளநீர் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மிளகு விரதம் இருப்பாங்க. இந்த மிளகு விரதம் அப்படின்றது முதல் நாள் ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ரெண்டாவது நாள் 2 மிளகு சாப்பிடுவாங்க. மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படி சாப்பிடுவாங்க. மிளகு விரதம் இருந்தாங்க அப்படின்னாக்கா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குழந்தை இல்லைன்னு சொல்லி அவங்க ஏற்கனவே ஏதாவது ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால இதை பின்பற்றுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், இதை ஃபாலோ பண்ண முடியாது. அப்ப இறைவன்கிட்டே நீங்க ஒரு சங்கல்பம் செஞ்சிடலாம், என்னுடைய உடல்நிலை இந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது, அதனால நான் ஒரு வேளை சாப்பிட்றேன், 2 வேளை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு சங்கல்பம் செய்து விட்டு விரதத்தை நீங்க உங்களுக்கு எந்த முறை உங்களுக்கு பின்பற்றத்துக்கு ஈஸியா இருக்கோ அப்படி பண்ணலாம். உப்பில்லாமல் ஒரு வேளை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. எப்பவுமே முருகப்பெருமானுக்கு உப்பு இல்லாம ஒரு வேளை சாப்பிட்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம உடல்நிலையை பொறுத்து தான் நாம விரதம் இருக்கக்கூடியது அமையணுங்க. நமக்கு ஏற்கனவே இந்த மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கோம், ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு சர்க்கரை நோய் இருக்கு அப்படின்னா ஒரு அடத்திற்காக விரதம் இருந்து உடல்ல வந்து நம்ம பெருசா பாதிக்கிற அடையிற மாதிரி பண்ணக்கூடாது. மிதமான உணவு சாப்பிடலாம். நீங்க இந்த விரத நாட்களில் எதை செய்யறோமோ இல்லையோ, கோவிலுக்கு போறோமோ இல்லையோ, விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, ஆனா இந்த விரத நாட்கள்ல யாரை பற்றியும் பின்னால பேசாம இருக்கிறது, யாரையும் மனசு கஷ்டப்படாம வைக்கிறது, தேவையில்லாம சண்டை போடாம இருக்கிறது, அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம். அதுவே விரதத்துக்கு சமம் தாங்க. இன்னொன்னு, ஒரு சிலர் விரதம் இருக்கும் பொழுது சொல்லுவாங்க, யார் போனில் அவங்கள கூப்பிட்டாலும் நான் sashti viratham இருக்கிறேன்ல, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் sashti viratham இருக்கிறேன்ல, நீ எனக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெருமை பேசுவதற்காகவோ மற்றவர்கள் நம்மை உயர்வாக நினைக்கணும் அப்படின்றதுக்காக விளம்பரம் இல்லாமல் உங்களுக்கும் இறைவனுக்குமான தொடர்பு, இதுல மூன்றாவது நபருக்கு இடமே இல்லைங்க.
எதுவாக இருந்தாலும் உங்களுக்கும் இறைவனுக்குமான சங்கல்பம், உங்களுக்கும் இறைவனுக்குமான தொடர்பு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அமைதியா இருந்தாலே நம்முடைய கோரிக்கைகள் கேட்காமலே கொடுக்கப்படும். இன்னொன்னு, குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அவர்கள் கருவுற்று விடுவார்கள், முருகனே வந்து குழந்தைய பிறப்பாரு அப்படி சொல்லுவாங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது நம்பப்படுது. இருந்தாலும் சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தால் உங்கள் அகமாகிய உள்ளத்தில், உங்களிடம், உங்கள் வீட்டில் இறை சக்தியும் இறைவனும் வந்து குடியமர்வார்கள் அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகங்க. நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இன்றி சஷ்டியில் விரதம் இருந்தால், இறைவனுடன் உங்களுடைய பேச்சுவார்த்தை இருந்தால், இறைவனையே தியானித்து இருந்தால் உங்கள் அகமாகிய உள்ளத்தில் இறைவன் வருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா நேரமும் நாம விரதம் இருந்து நிறைய மந்திர ஜபம் செய்வதை விட இந்த 6 நாட்கள் ஒருமுகமாக நீங்கள் தியானித்து இறை சிந்தனையுடன் யாரையும் வருத்தப்பட வைக்காமல் கஷ்டப்படுத்தாம அமைதியா இருந்தீங்க அப்படின்னாலே நம்மிடமும் இறைத்தன்மை கூடும். இது மிகப்பெரிய சித்தர்களும் முனிவர்களும் இதை தாங்க பின்பற்றினாங்க. அமைதியா இரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த விரதம் நான் எங்க இருக்கணும், வீட்டுல எனக்கு அதற்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னா எல்லாரும் திருச்செந்தூர் போய் விரதம் இருப்பாங்க. ஆனா எல்லாராலையும் போக முடியாது இல்லையா, அங்க கூட்டமும் அதிகம். திருச்செந்தூர் கோவில்ல போய் என்னால விரதம் இருக்க முடியல அப்படின்னா வருத்தப்பட வேண்டியது இல்லை. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம் சொல்லுவாங்க இல்லையா. ஆனா நம்மளுடைய உடம்பே கோவில் தான், உள்ளமே ஆலயம் தான் அப்படின்ற ஒரு பக்குவம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நாம இருக்கக்கூடிய இடமும் கோவிலா மாறிடும், திருச்செந்தூரா மாறிடும். போலியே போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுவதை விட நீங்க இருக்கிற இடத்துல, இல்ல நீங்க அலுவலகம் போறீங்கன்னா உங்களுடைய ஆபீஸ் நேரத்துல எந்த வேலை செய்தாலும் இறை சிந்தனையுடன் நாம பண்ணிட்டு இருக்கிறதே ஜபம் தாங்க. அப்போ இந்த sashti viratham இருக்கிறதுனால நாள்பட்ட நோய் போகுது, திருமண தடை அகலுது, கடன் தீருது, இறை ஞானம் கிடைக்குது. ஏன்னா ஆணவம் எல்லாமே அழிந்த இடம் அப்படின்றதுனால நம்மிடம் இறை சக்தி கூடுது. இச்சா ஞான சக்தி கிரியா சக்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சக்திகளை தன் துணைவிகளாக பெற்றவர் தான் முருகப்பெருமான் இல்லையா. அதனால நமக்கு ஞானமும் கிடைக்கும் இந்த விரதம் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாவற்றிற்கும் மேலாக திருச்செந்தூர் குருஸ்தலம். அப்போ குருவினுடைய அருள் வேண்டும் அப்படின்னாலும் திருச்செந்தூர் தான், இந்த விரதம் தான். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலமாக, இறை நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலமாக நமக்குள்ளும் இறைவனை காணலாம், காண்பதற்கு முயற்சி செய்யலாம் அப்படின்றதான் நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த விரதம் நம்ம இருக்க ஆரம்பிச்சிட்டோம். 6 நாள் விரதம் இருக்கிறோம். இந்த விரதத்தை நான் எவ்வாறு நிவர்த்தி செய்வது, எப்படி நான் சரி செய்யறது, எப்படி நான் அதை ஒரு விரதம் நம்ம இருந்துட்டோம் அதை நான் நிறைவு செய்வது எவ்வாறு அப்படின்னா, எல்லாருமே soorasamharam முடிந்த உடனே இரவு உணவு எடுத்து விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். ஆனா நம்மளுடைய புராணம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்க soorasamharam முடித்த பிறகு அபிஷேக பாலை சாப்பிடலாம், வீட்டுக்கு போயிட்டு நீங்க குளிச்சுட்டு நிறைவு செய்யலாம் விரதத்தை அப்படின்னும். ஆனா நம்ம வீடு எங்கேயோ இருக்கும், நாம திருச்செந்தூர் எங்கேயோ இருக்கோம். அப்ப நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளால விரதத்தை நிறைவு செய்ய முடியாது. அப்ப நாம எந்த இடத்துல இருக்கிறோமோ soorasamharam முடிந்தவுடன் விரதம் இருப்பவர்கள் soorasamharam முடிந்தவுடன் குளிக்கிறது ரொம்ப விசேஷங்க. குளிச்சுட்டு அன்னைக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு மறுநாள் திருமணம் நடக்கும் இல்லையா, வள்ளி கல்யாணம். வள்ளி கல்யாணம் பார்த்த பிறகுதான் இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் முறையும் கூட. என்னால முடியல, 6 நாளும் விரதம் இருக்க முடியலன்னா நான் என்ன பண்ணணும்? 6 நாளும் விரதம் இருக்க முடியலன்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஆனால் நீங்கள் இறை சிந்தனையுடன் இருக்கலாம். ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது முருகா முருகா முருகான்னு சொல்ற முருகா அப்படின்ற ஒரு வார்த்தையே மந்திரங்க. ஓம் அப்படின்னு சொல்றது ஒரு மந்திரம் எப்படியோ பிரணவமோ, முருகா அப்படின்றதே ஒரு மந்திரம் தான். இல்ல மந்திரமா வேணும்னா ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற ஒரு மந்திரம் நீங்க அழகா சொல்லலாம். இல்ல என்னால் அதை சொல்ல முடியல, முருகான்ற ஒரு வார்த்தையே அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை நம்மிடம் கொண்டு வரும் அப்படின்றத நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கே தெரியும். நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே முருகா அப்படின்ற ஒரு நாம ஜபமே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த கலியுக தெய்வத்திற்கான விரதமும் மகா சஷ்டி விரதமும் ஒன்று. இந்த அற்புத நாளில் அனைவரும் முருகப்பெருமானின் அருள் பெற்று வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த அருமையான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி.